ஐயா, இந்த உலகத்துல எவனை வேணா நம்புங்கய்யா, ஆனா இந்த காதலிக்கிறான் பாருங்க, அந்த நண்பனை மட்டும் தயவு செய்து நம்பாதீங்கய்யா. காதலி வர்ற வரைக்கும் மச்சான் நீ தாண்டா என் உசுறு, நீ தாண்டா என் உசுருன்னுவான். காதலி வந்ததுக்கு அப்புறம் போடா என் வேறன்ட்டு போயிடுறான்யா. இந்த காதலிக்கிற நண்பன் எப்ப எங்க எப்படி நம்மளை கலட்டி விடுவான்னு அவனுக்கே தெரியாதியா. ஒன்றும் இல்லை, ஒரு நண்பன் ரொம்ப நாளாக காதலிச்சிட்டு இருந்தான். எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிட்டு இருந்தான். நாலே வார்த்தை தாயா, 4 மணி நேரமாக பேசிட்டு இருந்தான். அப்படி என்னதான்டா பேசுறேன்னு போய் பக்கத்தில் நின்னா, அம்மு அப்புறம் சொல்லு, நீ சொல்லு. அட வெக்கம் கட்டவங்களா, இதையாடா இம்புட்டு நேரம் பேசுறீங்கன்னு தோணுச்சு. இப்படி அம்மு அம்முன்னு சொல்லி கடைசியில் அந்த பொண்ணை அம்மாவாக்கி போட்டாயா. இந்த விஷயம் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சு அந்த நண்பனை மட்டும் அடிச்சது இல்லாம கூட இருந்த நண்பனையும் போட்டு செம்ம அடி அடிச்சாங்க பாருங்க. அம்புட்டு அடியும் வாங்கிக்கிட்டு என் நண்பன் என்கிட்ட வந்து கேட்டான், மச்சான் கூட இருந்தது ஒரு குத்தமாடான்னு கேட்டான். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. நான் சொன்னேன், மச்சான் கூட இருந்தது தப்பு இல்லை, தப்பான நண்பன் கூட இருந்தது தாண்டா தப்புன்னு சொன்னேன்னா, நாங்க ஒட்டுமொத்த நண்பர்களையும் தப்பு சொல்லல, நம்பாதீங்கன்னு சொல்ல, தப்பான நண்பர்களை நம்பாதீங்கன்னு சொல்றோம், தப்பு பண்ணுற நண்பர்களை நம்பாதீங்கன்னு சொல்றோம், தப்பு பண்ண தூண்டுற நண்பர்களை நம்பாதீங்கன்னு சொல்றோம். ஒரு ஊர்ல 2 நண்பர்கள் இருந்தாங்களாம். அவங்க 2 பேரும் ஒரு நாள் ஒரு டூர் போறதுக்காக பிளான் பண்றாங்க. ஒரு காட்டுக்குள்ள டூர் போய்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க முன்னாடி ஒரு கரடி வந்து நிக்குது. என்ன பண்றதுனே தெரியல 2 பேருக்கும். அதுல ஒரு நண்பனுக்கு மட்டும் மரம் ஏற தெரியும். அடுத்த செகண்ட் மரத்து மேல ஏறிட்டான். இன்னொரு நண்பனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. தான் செத்தது போல நடிச்சா அந்த கரடி கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கலாம் நினைச்சு அப்படியே கீழே விழுந்து செத்தது போல நடிக்கிறான். அந்த கரடி வந்து அவன் காது பக்கத்துல ஏதோ வந்து ஒன்று சொல்லிட்டு போகுது. மரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த நண்பன் ஓடி வந்து கேட்கறான், மச்சான் இந்த கரடி வந்து உன் காது பக்கத்துல ஏதோ சொல்லிச்சு, என்னடா சொல்லிச்சு அப்படின்னா, ஆபத்துல உதவாத நண்பனை நம்பாதன்னு சொல்லிச்சு மச்சான்னு சொன்னா, நாங்க ஒட்டுமொத்த நண்பர்களையும் நம்பாதன்னு சொல்லல, ஆபத்துல உதவாத நண்பர்களை நம்பாதீங்கன்னு சொல்றோம். ஐயா, நட்புன்றது நடிப்பு இல்ல, நாடி துடிப்பு. எங்களுக்கு தெரியும். உப்பு இல்லாம கூட உயிர் வாழலாம், ஆனா நட்பு இல்லாம உயிர் வாழ முடியாது, அதுவும் தெரியும். நாங்க ஒட்டுமொத்த நண்பர்களையும் நம்பாதீங்கன்னு சொல்ல, ஆபத்துல உதவாத இது போல நண்பர்களை நம்பாதீங்கன்னு சொல்றோம். காரியம் ஆகுற வரைக்கும் கையை பிடிச்சிட்டு காரியம் ஆனதுக்கு அப்புறம் காலை வாரி விடுற நண்பர்களை நம்பாதீங்கன்னு தாயா சொல்றோம். ஒரு எக்ஸாம் எழுதுறப்ப அந்த மச்சான் கிட்ட கேட்பான், மச்சான் நீ படிச்சிட்டியாடான்னு. அதுக்கு நான் படிச்சிட்டேன் மச்சான்னு சொல்றான் பாருங்க, அவனை நம்புங்க. ஏதோ படிச்சிருக்கேன் மச்சான்னு சொல்றான் பாருங்க, அவனை கூட நம்புங்க. ஆனா நான் ஒண்ணுமே படிக்கல மச்சான், நான் ஒண்ணுமே படிக்கல மச்சான்னு சொல்றான் பாருங்க, அவனை மட்டும் தயவு செய்து நம்பாதீங்கய்யா.
அதை விட அவன் கரெக்டாக எழுதியிருக்கிற கொஸ்டினை அவன்கிட்ட இப்படி காட்டி எழுத விட மாட்டான். டவுட்டில் ஒன்று அடிச்சு விட்ருப்பேன்.
இதை எழுதிடா அப்படின்ட்டு நல்லா எழுதுனதை காட்டாமல் டுபாக்கூர் விட்டதை இப்படி காமிச்சு பார்த்து எழுத விட்டு அவனையும் சேர்த்து ஃபெயிலாக்கி, நான் படிச்சிருக்கேன்டா ஏதோ வாடா ரெண்டு பேரும் எழுதலாம் அப்படின்னு தோளில் கையை போட்டு கூட்டு போகிறான் பார், அவனை நம்பலாம்டா. அருமையாக சொன்னேன்.
என் பெண் தோழிகளுக்கு நான் சொல்லிக்கிறது ஒரு விஷயம்தான். எந்த பெண் தோழியாவது வந்து, ஹே இந்த ஸ்கர்ட் போடுறி, நீ சூப்பரா நயன்தாரா மாதிரி இருப்படி, ஹே இந்த லெகின்ஸை போடுறி, நீ வந்து அப்படியே த்ரிஷா மாதிரியே இருப்படின்னு எவ்வளவு உங்களை உசுப்பேத்துனா தயவு செய்து அந்த பெண்ணை மட்டும் நம்பாதீங்க. ஏன்னா ஒரு நயன்தாராவோ த்ரிஷாவோ ரோட்ல நடந்து போனா அவளை பாதுகாக்கிறதுக்கு 4 பாடி கார்டு பசங்க பின்னாடி வருவாங்க. நீங்க அரையும் குறையுமா போனா 4 களவாணி பசங்க தான் உங்க பின்னாடி வருவாங்கன்றத மனசுல வச்சுக்கங்கன்னு சொல்றேன். ஏன் இப்படி சொல்றேன்னா, ஐயா ராமாயணத்துல சீதைக்கு அவ விருப்பம் இல்லாம அவளை தொட்டா அவன் தலை வெடிச்சு போகும்னு சொல்லி ஒரு வரம் இருந்துச்சியா. அந்த வரம் என் பெண் தோழிகளுக்கு கிடைச்சிருந்தா, என் சகோதரிகளுக்கு கிடைச்சிருந்தா, அவ விருப்பம் இல்லாம நண்பன்ற பெயர்ல நயவஞ்சகமா பழகி அவன் கற்ப சூறையாடுற களவாணி பசங்களுக்கு அப்பப்பவே தண்டனை கிடைச்சிருக்கும்யா. நாங்க ஒட்டுமொத்த நண்பர்களே நம்பாதீங்கன்னு சொல்லல, நண்பன்ற பேர்ல நயவஞ்சகமா பழகி என் பெண் தோழிகளுடைய கற்ப சூறையாடுற களவாணி பசங்களை நம்பாதீங்கன்னு சொல்றோம்யா. முகத்துக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு முதுகுக்கு பின்னாடி ரிப்போர்ட் பண்றான் பாருங்க, அந்த நண்பனை நம்பாதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். ஏன் இந்த உலகத்துல எந்த இளைஞனை வேணா கேட்டுங்க, புகைப்பிடிக்கிற எந்த இளைஞனுமே புகைப்பிடிச்ச முதல் சிகரெட்டை பத்த வச்சது ஒரு நண்பனா தான் இருப்பான். மது குடிக்கிற எந்த இளைஞனை வேணா கேட்டு பாருங்க, அவன் முத முதல்ல குடிச்ச அந்த மது கோப்பையில மதுவை ஊத்தி கொடுத்தது ஒரு நண்பனா தான் இருப்பான். நாங்க நண்பர்களை நம்பாதீங்கன்னு சொல்ல, இது போல தப்பான பழக்க வழக்கங்களை கத்துக் கொடுக்கிற நண்பர்களை நம்பாதீங்கன்னு தான் சொல்றோம். மகாபாரதத்துல உறவுக்கு உன்னதமான நட்பு கர்ணனுடைய நட்புன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கர்ணன் ஒரு நண்பனே இல்லையா. நண்பன் தப்பு பண்றப்ப அதை தட்டி கேட்கிறவனும் தடுத்து நிறுத்துறவன் தாயா உண்மையான நண்பன். அப்படி ஒருவேளை அஸ்தினாபுரத்துல பாஞ்சாலியுடைய சேலையை உருவுனப்ப கர்ணை தட்டி கேட்டிருந்தாலோ இல்ல தடுத்து நிறுத்திருந்தாலோ மகாபாரத போரே வந்திருக்காது, அதுல அத்தனை பேர் செத்து போயிருக்கவும் மாட்டாங்கய்யா. நாங்க வந்து மொத்தமே எல்லா நண்பர்களையும் நம்பாதீங்கன்னு சொல்ல, இது போல தப்பான நண்பர்களை நம்பாதீங்கன்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.